அப்ப இது போன்ற ஸ்டாம்பீடு பண்ணும்போது மக்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு உயிரே இழக்கும் போது அந்த கட்சி பொறுப்பெடுக்காம இருக்கு பாருங்க. சோ அந்த கிரவுண்ட்ல தான் வந்து இந்த பெட்டிஷனை வந்து என்ன செய்ய தயார் பண்றாங்க.
ஓ ஓ
ஸோ டூ டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து ரிட்டா கொண்டு போடுறாங்க.
ம்
வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து அல்லது உச்ச நீதிமன்றத்திலோ அல்லது Election Commission ஆஃப் இந்தியாவில வந்து தீர்க்கமாக நம்ம நிரூபிச்சோம்னு சொன்னா அவங்க கட்சியுடைய அங்கீகாரத்தை என்ன செய்வாங்க, அங்கீகாரத்தை மட்டும் இல்ல அவங்களுடைய பதிவை ரத்து செய்யக்கூடிய விஷயம் இருக்குது.
ம்
இது மிகப்பெரிய ஒரு சர்க்கிள். விஜய் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய அடிங்க இது. கரூர் ஸ்டாம்பீடு வந்து மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய செட்பேக் இருந்தாலும் கூட இது போன்ற வழக்குகள் வந்துட்டு இருக்கு பாருங்க.
ம் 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 ம்
வழக்கறிஞர்கள் வந்து நிறைய பேரை பகத்தி வச்சிருக்காங்க பாருங்க. நீதி அரசர்கள் அலோவ் பண்றாங்க பாருங்க. இது மிகப்பெரிய சர்க்கிளா இல்லையா?
ம். இப்ப அவர் ஏன் குற்றவாளி பட்டியல சேர்க்கல, குற்றவாளி பட்டியல அதுக்கு ஏன் பொறுப்பேற்கல அப்படின்ற கேள்வி தான் கேட்டிருக்காரு. அதன் அடிப்படையில அங்கீகாரத்தையோ அல்லது பதிவு ரத்து கேட்கிறாரு. அது நடந்த வாத பிரதிவாதங்கள் என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவர்களை வந்து அந்த கட்சியுடைய பதிவை ரத்து செய்யுங்கள் என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, அதுல பிரேயர் கேட்டிருந்தாங்கன்னா, அதுல மனு போட்டிருந்தாங்கன்னா, அதுல வாத பிரதிவாதங்கள் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்
இப்ப இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி தாவேக்காவுடைய சில பதிவுகளை நான் பார்த்தேன்.
ம்.
அவங்க பேரை போட்டு நான் எந்த பொறுப்புல இருக்கேன்னு புஸ்ஸி ஆனந்த வந்து காரி துப்புறாங்க.
ஆமா.
அதுக்கு காரணம் எழுதிருக்காங்க, ஒன்னாலதான் தலைவருக்கு இவ்வளவு பெரிய அவமானம்லாம் எழுதுறாங்க, நீ தான் தலைவரை இழுத்து கொண்டு விட்டுட்டாங்க.
ம்
அப்ப வந்து புஸ்ஸி ஆனந்த் கடிவாளம் போட்டு அவரை கண்ட்ரோல் பண்றாங்க, கட்சி விட்டு நீக்கட்டும்.
ம்
இப்ப இருக்கிற சூழ்நிலையில புஸ்ஸி ஆனந்தை கட்சியை விட்டு நீக்கி விட்டாலே விஜய் மேல இருக்கக்கூடிய ஒரு பிப்டி பர்சன்டேஜ் கரை வந்து என்ன செய்யும், ஓடி போய்விடும்.
ம் ம்
புஸ்ஸி ஆனந்துக்கு எனக்கு வாழ்க்கை வரப்பு சண்டைலாம் ஒண்ணும் கிடையாது.
ம் ம். arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் விமர்சகர் விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இந்த கரூர் சம்பவம் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் விஷயம் தான் பேசும் பொருளா மாறி இருக்கிறது. இன்னைக்கு உச்சபட்சமா ஒரு தனிநபர், மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து அவருடைய அரசியல் கட்சி அங்கீகாரத்தை ரத்து செய்யணும், அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், அவரையும் குற்றவாளி லிஸ்ட்ல சேர்க்கணுங்கிற மாதிரியான ஒரு ஒரு கோரிக்கை மனுவை வச்சிருக்கிறாரு. அது இன்னைக்கு டிபேட்க்கு வந்திருக்கு உயர்நீதிமன்றத்துல. அது குறித்து உங்கள் பார்வை என்ன, என்ன நடந்தது அங்க?
சொன்னா என்ன பிரமபேசி இருக்க போய் தான் வந்து அந்த கேஸை எடுத்துக்கிட்டாங்க. பட் தனிப்பட்ட கருத்து எனக்கு அதுல இருக்கிறது.
ம் ம் ம்.
அதோடைய பிரேயரை வந்து எக்ஸாக்டா செய்தி ஊடகங்கள் சரியா சொல்லவில்லையோ என்று நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா ஒரு வழக்கறிஞர் போயிட்டு அங்கீகாரத்தை வந்து ரத்து செய்யணும்னு போட முடியாது. அது தவெக கட்சினா தவெக கட்சி இப்பதான் அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறார்கள்.
ம்.
இன்னும் மக்கள் தான் அங்கீகாரத்தை வந்து பெற கொடுக்க வேண்டும்.
ம்.
எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு எடுக்க போறாங்கன்னு அடிப்படை தான் அங்கீகாரமே வர வர இருக்கிறது. அப்ப அங்கீகாரம் பெறாத ஒரு கட்சியை அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டிய எப்படி நம்ம பிரேயர் வைக்க முடியும்? ஸோ அது ஒரு பாயிண்ட். ஆனா எப்படி கேட்டிருக்கலாம், டீலிஸ்டிங் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கலாம். அவர்களை வந்து அந்த கட்சியுடைய பதிவை ரத்து செய்யுங்கள் என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, அதுல பிரேயர் கேட்டிருந்தாங்கன்னா, அதுல மனு போட்டிருந்தாங்கன்னா, அதுல வாத பிரதிவாதங்கள் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
Election Commission ஆஃப் இந்தியாவும் பார்ட்டியா சேர்த்து இந்த காரணங்களுக்காக வந்து டீலிஸ்டிங் பண்ணணும்னு நான் பிற்பாதி சொல்கிறேன்.
ம்.
இது ரெண்டாவது.
ம்.
மூன்றாவது, என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக என்ன செய்ய வேண்டும், தேர்தலில் போட்டியிட வேண்டும். அவங்க அங்கீகாரத்தை ரத்து பண்றது அதெல்லாம் வேண்டாம். புலி வருது புலி வருதுன்னு சொல்றாங்களே, புலி என்னதான் வந்துரு, காகித புலியா என்ன புலின்னு பாத்துருவோமே, கொட்டை எடுத்த புலியா எடுக்காத புலியான்னு பார்க்கத்தானே போறோம்.
ம்.
அதனால அவங்க தேர்தலில போட்டியிட வேண்டும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் வந்து நம்ம போட்டியிடட்டும். தமிழ்நாடு மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள்கள் இல்லை. விஜயை எங்க வைக்கணுமோ அங்கதான் வைப்போம் அப்படிங்கிறத வந்து தெல்ல தெளிவா காட்டி காட்டுவாங்கங்க. அப்ப வழக்கறிஞர்கள் இது போன்ற நண்பர்கள் இது போன்ற இதெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ம்.
இதுலயே அவங்க என்ன செய்வாங்க, ஒரு விளம்பரம் பாப்பா பண்ணுவாங்க. கேட்கிறேன், இத்தனை செய்தி ஊடகங்கள் இன்றைக்கு வந்து சர்வே வெளியிட்டிருக்கிறது.
இல்ல.
பல ஊடகங்கள், சி ஓட்டர்ல இருந்து என்டி டிவி எல்லாமே பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ஊடகமாவது எந்த ஒரு நிறுவனமாவது விஜய் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பான்னு இருக்கா? சரி, ரெண்டாவது இடத்துல இருக்கா கட்சி? கிடையாது. எல்லாம் திமுக ஆட்சியை தக்க வைக்கும், ரெண்டாவது இடத்துல அதிமுக கூட்டணி அப்படிதான் இருக்கிறது. சில இடங்களில் மூன்றாவது இடமும் சில இடங்களில் நான்காவது இடமும் தான் தவெக விஜய்க்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த கட்சியை நம்ம ஒரு பொருட்டாவே கருத தேவையில்லை. இது போன்ற வழக்குகள்லாம் போட்டு அவங்களுக்கு விளம்பரம் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரையில இந்த பெயர் வந்து Election Commission ஆஃப் இந்தியா கொண்டு வைத்தால் கூட காரண காரியம் இல்லாம ஒரு கட்சியை வந்து என்ன செய்ய முடியாது, டீலிஸ்டிங் பண்ண முடியாது, ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ண முடியாது. ஆனா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அது போகும் போல் தெரிகிறது. எப்படி அந்த நீதியரசர்கள் ஒருவேளை அந்த விஜய் கட்சியின் மீது எல்லா நீதியரசரும் கோபத்துல இருக்கிறாங்க, கரூர் ஸ்டாம்பீடுக்கு சரியா பண்ணலன்னு அந்த கோபத்தின் வெளிப்பாடாக இதை வந்து அளவு பண்ணிட்டாலும் என்னவோ தெரியவில்லை.
ம். ம்.
இது மிகப்பெரிய பேசு பொருளாகத்தான் இருக்கிறது.
சார், என்ன முகாந்திரம் இல்லைனாலும் அவருடைய என்ன சொல்றது, அந்த தேர்தல் ஆணையத்தில முழு விதிமுறை தெரியாமல் அவர் மனு போட்டிருந்தால் கூட, இல்ல உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன், எனக்கு வழக்கறிஞர் துறையில என்ன நிபுணத்துவம் எனக்கு தெரியாது, அதனால இந்த கேள்வி எழுப்புறேன். ஆனா அவர் கேட்டிருக்காருல கேள்வி, இப்ப அவர் ஏன் குற்றவாளி பட்டியல சேர்க்கல, குற்றவாளி பட்டியல அதுக்கு ஏன் பொறுப்பேற்கல அப்படின்ற கேள்வி தான் கேட்டிருக்காரு. அதன் அடிப்படையில அங்கீகாரத்தையோ அல்லது பதிவு ரத்து கேட்கிறாரு. அது நடந்த வாத பிரதிவாதங்கள் என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்த பிரைமா ஃபேசி இது இப்படி இப்படி சொன்னதுனாலதான் கரூர் ஸ்டாம்பீடுல கரூர் உயிர் இழப்புக்கு விஜயோ விஜய் கட்சியினுடைய நிர்வாகிகளோ பொறுப்பெடுக்கவில்லை, அவர்கள் பராம்பரமாக இருக்கிறார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சட்டம் முரண். இது இப்ப இந்த மாதிரி ஆட்கள்லாம் கட்சி நடத்தினா எந்த லட்சணத்துல இருக்கும்? எனவே வந்து இந்த பேஸ்ல வந்து சரி அவங்களை கட்சியவே காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்ப இதுல நீதியரசர்கள் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சதுனாலதான் சரி அது பிரைமா ஃபேசி இருக்குன்னு எடுத்திருக்கிறாங்க.
ஓ!
ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு சர்க்கிள், விஜய் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய அடிங்க இது. கரூர் ஸ்டாம்பீடு வந்து மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய செட்பேக் இருந்தாலும் கூட இது போன்ற வழக்குகள் வந்துட்டு இருக்கு பாருங்க.
ம், ம். ம், ம்.
வழக்கறிஞர்கள் வந்து நிறைய பேரை பகத்தி வச்சிருக்காங்க பாருங்க. நீதி அரசர்கள் அலோவ் பண்றாங்க பாருங்க. இது மிகப்பெரிய சர்க்கிளா இல்லையா?
ம். ம், ம்.
இது முழுக்க முழுக்க தவெக கட்சிக்கு வந்து மைனஸ். இது இது போன்ற இது போன்ற வழக்குகளை எல்லாம் ஒரு திமுக மேல தொடுக்க முடியுமா?
ஓ! ம்.
ஒரு அதிமுக தொடுக்க முடியுமா? அடே போங்கப்பா அப்படின்னு சொல்லி நீதியரசர்களை தட்டி கழிச்சிருவாங்க.
ம்.
ஆனா தவெக மேட்டர்ல உள்ள வருது. ஏன் வருது? இவங்க வந்து முட்டாள்தனமான பேச்சுக்கள், முட்டாள்தனமான நடவடிக்கைகளே, எதுக்கு எடுத்தாலும் சிபிஐன்னு போறது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு நான் போறேன்னு போறது, அங்க பார்த்தா ஒரு பிரேயர் இல்லாம இருக்கிறது, அந்த பாதிக்கப்பட்ட மக்களையுமே சந்திக்காம இருக்கிறது, இதெல்லாம் இருக்கிறது.
ம், ம்.
இப்ப என்ன சட்டம் மேட்டர்னா அதுல இதுல அந்த பெட்டிஷனை அலோவ் பண்ணி எந்த பெஞ்சில கொண்டு அது வைக்கிறாங்கன்னா அரசியல் சாசன அமௌண்ட்டை கொண்டு வைக்கிறாங்க இந்த கோரிக்கை.
ஓ!
இது இது பெரிய ஒரு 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 அவமானம் வைங்களேன். இந்த புள்ள ஒரு அவமானத்தை எந்த கட்சி சந்திக்க கூடாதுங்க.
ம்.
இன்னும் வந்து அவங்க அரசியல் களத்துக்கே வரவில்லை, அரசியலுடைய தேர்தலை சந்திக்கவில்லை.
ம், ம். ம், ம்.
அதுக்கு முன்னாடி இவ்வளவு சர்ச்சைகள் ஃபேஸ் பண்ண ஒரு ஒரு கட்சி நான் இப்போதான் நான் பார்க்கிறேன். நானும் இருபது ஆண்டு காலத்துக்கு மேல நான் வந்து பொது வாழ்வில் இருக்கிறேன்.
ம்.
இப்போ டுவெண்ட்டி நைன் ஏல தான் அந்த பெட்டிஷன் வந்து கேட்கறாங்க. Representation of People Act nineteen fifty ஒன்ல twenty nine section twenty nine A அந்த பிரிவின் கீழ் தான் வந்து விஜயுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம். ம், ம்.
அப்ப பதிவு செய்யப்பட்ட கட்சியில அது செக்ஷன் சிக்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆறு ஏழு இது சொல்லியிருப்பாங்க டுவெண்ட்டி நைன் ஏல ஒரு கட்சி என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. அப்ப இது போன்ற ஸ்டாம்பீடு பண்ணும்போது மக்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு உயிரே இழக்கும் போது அந்த கட்சி பொறுப்பெடுக்காம இருக்கு பாருங்க. சோ அந்த கிரவுண்ட்ல தான் வந்து இந்த பெட்டிஷனை வந்து என்ன செய்ய தயார் பண்றாங்க.
ஓ! ஓ!
ஸோ டூ டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து ரிட்டா கொண்டு போடுறாங்க வைங்களேன்.
ம், ம்.
அப்போ இது வந்து எங்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, இது வயலேஷன்ஸ் ஆஃப் வந்து பப்ளிக் நியூசன்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற கிரவுண்ட்ல வந்து அந்த பெட்டிஷன் வந்ததுனால அதை நீதியரசர் அலோவ் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இப்போ டுவெண்ட்டி நைன் ஏ ஒரு கட்சியை வந்து அஹ், பதிவை நீக்குவதாக இருந்தால் சில சரத்துக்கள் இருக்கிறது. நம்ம நேய நேய நீதியை நேர்மையை பேசணும்ல. இந்த கேஸ் எப்படி முடியுங்கிறத நான் சொல்ல வர்றேன்.
ம், ம்.
ஒரு லீகல் பாயிண்ட் ஆஃப் வியூல இதை இந்த காணொலி நிறைய பேர் கேட்பா பார்ப்பார்கள், நிறைய சீனியர் கவுன்சில் பார்ப்பாங்க.
ஓகே. ம், ம்.
அதுக்காக நம்ம சொல்றோம் டுவெண்ட்டி நைன் ஏல Representation of People Act nineteen fifty ஒன்ல ஒரு கட்சியை வந்து பதிவு செஞ்சுட்டீங்கன்னா அதை நீக்கம் செய்வதற்கு சில சரத்துகள் இருக்குது.
ம்.
உதாரணமா வந்து புஷி ஆனந்துக்கும் விஜய்க்கும் சண்டைன்னு வைங்க. புஸ்ஸி ஆனந்த் பக்கம் ஒரு இருபத்தஞ்சு மாவட்ட செயலாளர் இருக்காங்க.
ம்.
ஒரு பேச்சுக்கா சொல்ல புரியுறதுக்காக சொல்றேன்.
ம், ம்.
விஜய் தலைமையில ரெண்டா போயின்னு வைங்களேன், அவங்க பைலாவிய திருத்துறாங்க, அமெண்ட்மெண்ட் பண்றாங்கன்னா அப்போ வந்து அது வந்து என்ன செய்யும், டீலிஸ்டிங் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம், ம்.
அல்லது இப்ப விஜய் வந்து சம தற்குறித்தனமா பேசுறாருல்ல, இப்ப தற்குறின்னு வார்த்தை சொன்னாலே நிறைய தம்பிமார்கள் கோவம் வருது.
ம், ம்.
தற்குறித்தனமா பேசக்கூடிய தற்குறின்னு சொல்லிடும்.
ம், ம்.
இந்திய இறையாமைக்கு எதிராக பேசிட்டான்னு வைங்க, இப்ப அவரு ஸ்கிரிப்ட் எழுதி எழுதி வாசிக்கிறாரு.
ம், ம்.
எவனாவது வந்து ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்து இந்தியாவுடைய இறையாண்மை, இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக ஏதாவது பேசுறாரு ஃப்ளோல, திமுக விமர்சனம் பண்ற மாதிரி கான்ஸ்டியூஷனை விமர்சனம் பண்றாரு, அல்லது இந்தியாவுடைய அந்த பாதுகாப்பு சம்பந்தமான அம்சங்களை தொட்டு பேசுகிறாருன்னு வைங்களேன், அப்ப அந்த கொஸ்டின் வாங்கிப்போம்.
ம், ம்.
இதை வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து அல்லது உச்ச நீதிமன்றத்திலோ அல்லது Election Commission ஆஃப் இந்தியாவிலோ வந்து தீர்க்கமாக நம்ம நிரூபிச்சோம்னு சொன்னா அவங்க கட்சியுடைய அங்கீகாரத்தை என்ன செய்வோம், அங்கீகாரத்தை மட்டும் இல்ல அவங்களுடைய பதிவை ரத்து செய்யக்கூடிய விஷயம் இருக்குது.
ம், ம்.
திமுகவோட நீங்க எப்படி சிறந்த கட்சி, திமுகவுடைய அதிமுகவை விட, காங்கிரஸை விட, கம்யூனிஸ்டை விட, வந்து முஸ்லீம் லீக்கை விட, மாமகவை விட, விடுதலை சிறுத்தை கட்சிகளை விட, மதிமுகவை விட தவெகவை ஏன் தமிழர்கள் ஆதரிக்க வேண்டும்?
ம்.
அவங்ககிட்ட இல்லாத அம்சம் அவங்ககிட்ட என்ன இருக்கு சொல்ல முடியுதா? சொல்ல முடியல. கரூருடைய ஸ்டாம்பீடு, கரூருடைய விபத்து என்று சொல்லிக் கொண்டிருக்கோம்.
ம்.
அவங்க என்ன செய்யறாங்க, ஆஹா பயங்கரமான சதி என்று சொல்றாங்க. கரூருடைய விபத்துல நாற்பத்தோரு பேர் வந்து இறந்திருக்கிறார்கள், நூற்றுக்கணக்கான பேர் குற்றிலும் குறைவா இருக்கும்போது அதை பார்த்தாரா பார்க்கவில்லை. அதுதான் அந்த கோபம். என்னடா ஒரு பார்க்க கூட இல்லையே, நிதியெல்லாம் கொடுக்கறது இருக்கட்டும், அதை தூக்கி கொண்டு ஓனது யாருன்னு பார்த்தா திமுக காரங்க.
ம்.
செந்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜில இருந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யா மகேஷ் பொய்யாமொழியில இருந்து எல்லாருமே களத்துல நிக்கிறாங்க.
ம்.
அவங்க கிரிட்டிசைஸ் பண்றாங்க. எப்படி வந்து முதலமைச்சர் இடவாடு வந்தார், துணை முதல்வர் எப்படி வந்து டிஷர்டோட வந்தார்லாம் கேட்க, இப்படி வந்து நக்கலும் நையாண்டியும் பண்ணி கொண்டு இருந்த காரணத்தால் தான் இது போன்ற பொதுவாக வழக்கு தொடரக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு வந்து உசிப்பு விட்டு கோபத்தை கிளறி விட்டு இன்னைக்கு இந்த மாதிரி பெட்டிஷன் வந்திருக்கிறது.
ம், ம்.
இது மிகப்பெரிய அசிங்கம்ங்க. இப்படிப்பட்டெல்லாம் என்ன செய்யக்கூடாது, உயர் நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல இப்படி அசிங்கப்படக்கூடாது.
ம்.
மக்கள் பணியாற்ற வந்த ஒரு கட்சிக்கு இந்த நிலைமையா என்று நான் வந்து திரும்ப அந்த கேள்வியை அவங்க பக்கம் திருப்புகிறேன்.
ம். சரி, இது வந்து அங்கீகாரம் ரத்தா, பதிவு ரத்தா அப்படின்னா எது ரத்து செய்ய வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஆக்சுவலா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்தா என்னைக்கே ரத்தம் ஆயிருக்கும். உதாரணமா எடுத்துக்கொள்ளுங்களேன்,
அங்கீகார ரத்து அல்ல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்தா அங்கீகாரம் ரத்தா இருக்கணும் இல்லையா?
அங்கீகாரம் எப்பவுமே ரத்தம் ஆயிருக்கும். உதாரணமா எடுத்துக்கொள்ளுங்களேன், இப்ப மனிதநேய மக்கள் கட்சி ஜவாஹிருல்லா வந்து எம்எல்ஏ இருக்கிறார், அப்துல் சமத் எம்எல்ஏவாக இருக்கிறார், ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க.
ம், ம். ம். ம், ம்.
அவங்களுக்கு வந்து சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புனாங்க. ஏன் நீங்க வந்து உதயசூரியன் சின்னத்துல நின்று ஜெயிச்சிட்டீங்க, உங்களுக்கான சின்னல இல்லைன்னு சொல்லி சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புனாங்க. எங்க Election Commission ஆஃப் இந்தியால.
ம்.
ஒரு சின்ன மேட்ரு, தன்னுடைய கட்சி சின்னத்துல நிக்காமல் உதயசூரியன் சின்னத்துல நின்றதுக்காகவே வந்து Election Commission எல்லாம் வந்து என்ன செய்யற அங்கீகாரம் ரத்து பண்ணுது. அப்ப நாற்பத்தோரு பேரை வந்து பலி கொடுத்திருக்காங்க.
ம், ம்.
நூற்றுக்கணக்கான பேரை வந்து காயமுற்றிருக்கார்கள். அதுக்கு ஓனர்ஷிப் எடுக்காத வந்து அரசியல இருக்க தகுதி உண்டா அப்படின்னு Election Commission கேட்கும்ல. அந்த கிரவுண்ட்ல அவங்களை அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் இந்த பெட்டிஷன் அப்ப அப்ப போட்டிருந்தோம்னா அங்கீகாரம் நிச்சயம் ரத்து ஆயிரும்.
ஓ.
ஏன்? மக்களையுடைய உயிரை வந்து காவு கொண்டிருக்கான், அங்கீகாரத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு கிரவுண்ட்ல போயிருக்கலாம். அங்கீகாரமே இல்லையே, அவங்களுடைய பங்கு என்னன்னே இல்லையே.
ம்.
இப்போ ரிஜிஸ்டர், அதாவது அவங்களுடைய டீலிஸ்டிங் பண்ணுங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு வரக்கூடாது, அந்த லிஸ்டிங்ல வரக்கூடாது, அல்ல ரிஜிஸ்ட்ரேஷனே வந்து கேன்சல் பண்ணுங்க போட்டா ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணாது Election Commission ஆஃப் இந்தியா, நிச்சயமாக பண்ணாது. அதுவும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து நெருக்கமா இருக்கிறாங்க, மேலிடத்துல அவங்களோட நெருக்கமாக இருக்கிறார்கள்.
ம்.
Election Commission ஆஃப் இந்தியா யாரு கையில இருக்கிறதுங்கிறத வந்து நமக்கு எல்லாம் தெல்ல தெளிவா தெரியும். Election Commission ஆஃப் இந்தியா பாஜகவுடைய கிளை அமைப்பா செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்.
இப்ப தாவேக்காவுக்கும் பாஜகவுக்கும் நெருக்கத்தை பார்த்தா எப்படி அந்த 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 ஆர்டரே வராது. ஆர்டர் வந்தாலும் எக்ஸிகியூஷன் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் கேன்சல் பண்ணப்படாது என்பதை நான் நினைக்கிறேன்.
ம். கட்சி இந்த மாதிரியான ஒரு நிலையில வந்து நீதிமன்றம் வரை போய் அடிபட்டு கொண்டிருக்கிறது. இல்ல புஸ்ஸி ஆனந்த் வந்து தன் காலில் எல்லாருமே வந்து இந்த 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 அதாவது இந்த கோர சம்பவத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா சிபிஐக்கு போனதே கொண்டாடினது. அதை தாண்டி புஸ்ஸி ஆனந்த் கூட செல்ஃபி எடுக்குது, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஓவரால பார்க்கறது, புஸ்ஸி ஆனந்த் வந்து காலில் விழுகிறத வந்து இன்னைக்கு காணொலி வெளிவந்திருக்குது. ஆனா இதுக்கு எதிராக டிவிக்குள்ளேயே ஒரு பெரும்பான்மையான குழு என்னன்னா, நீ என்ன கடவுளா, புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கிறது இல்லையா? இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அது உள்ள உள்நாட்டு குழப்பம், நமக்கு அதுல கருத்து இல்லை என்றாலும் இதுல பாடம் படிக்கணும் அவங்க. இப்ப புஸ்ஸி ஆனந்த் யாரு? புஸ்ஸி ஆனந்த் வந்து கட்சியுடைய பொதுச் செயலாளர்.
ம்.
பொதுச் செயலாளருக்கு வந்து அவருக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு நம்ம கருத்து சொல்ல தேவையில்லை. இப்ப இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி தாவேக்காவுடைய சில பதிவுகளை நான் பார்த்தேன்.
ம்.
அவங்க பேரை போட்டு நான் எந்த பொறுப்புல இருக்கேன்னு புஸ்ஸி ஆனந்த வந்து காரி துப்புறாங்க.
ஆமா.
அதுக்கு காரணம் எழுதிருக்காங்க, ஒன்னாலதான் தலைவருக்கு இவ்வளவு பெரிய அவமானம்லாம் எழுதுறாங்க, நீ தான் தலைவரை இழுத்து கொண்டு விட்டுட்டாங்க.
ம்.
அப்போ வந்து விஜயை வந்து அரசியல் மயமா மாத்துறதுக்கு ஒரு அரசியல்வாதியாக அவர் பிரணய பிரணம பிரணமித்து இந்த அரசியல் அரங்கில வர்றதுல நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லையோ, விஜய் கட்சியை சேர்ந்தவர்களை வந்து அந்த ரசிகர் மன்றங்களுக்கு நிறைய உடன்பாடு இல்லையோ என்பதை வந்து இந்த பதிவுல நமக்கு தெரிகிறது. எல்லாத்துக்கான இந்த ஆளு புஸ்ஸி ஆனந்த் தான்.
ம்.
அவரை சுயமா சிந்திக்க வர்றதும் இல்லை, அவரை வந்து செயல்பட வர்றதும் இல்லை.
ம்.
இவர் பின்னாடியே இருந்துகிட்டு பக்கத்திலே இருந்துகிட்டு எல்லாம் நோட்ஸ் நோட்ஸா கொடுத்து சிக்க வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த எழுத்துக்களும் அந்த பதிவுகளும் புஸ்ஸி ஆனந்த திட்டிய ஒரு தம்பி பார்த்த அதிர்ச்சியா இருந்துச்சு.
ம். ம்.
என்ன தாவேக்கா காரண மாதிரி இல்லை, என்னமோ எதிர்கட்சிக்காரன் பேசுற மாதிரி பேசியிருக்கா, தன்னுடைய பேரை சொல்லியே சொல்றாரு, தாவேக்காவுடைய அந்த உறுப்பினர் தான்.
ம். ம்.
இப்படிப்பட்ட இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல என்னன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நிதானம் பண்ணணும். முதல்ல உங்களுக்கு எது தெரியுமோ சட்டில தான் ஆப்பிள் வரும். எடுத்த எடுப்புலயே எப்படிப்பட்ட ஒரு பிச்சலை கொண்டு நிப்பாட்டிட்டாருன்னா விஜய திமுக எதிர்ப்பு, காங்கிரஸ் எதிர்ப்பு, கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு, பிசிக எதிர்ப்பு, மாமக எதிர்ப்பு, முஸ்லீம் லீக் எதிர்ப்பு, அதாவது இந்தியா கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு.
சரி, திமுக கூட்டணி கட்சி எதிர்த்துட்டீங்க, இப்ப அதிமுக அதிமுக எதிர்ப்போம், அதிமுக எம்ஜிஆர் நாங்க எடுத்துக்கிடுவோம், அதிமுக என்ன செஞ்சு எதிர்த்தாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, பிஜேபி எதிர்ப்போம் அப்படின்னு போனாங்க. பிஜேபி எதிர்த்தாங்களா ரெண்டாவது விஷயம், அதிமுக எதிர்க்க ரெண்டாவது விஷயம், வெளியில காட்டுனது அப்படித்தானே. அப்போ தொண்டர்கள் என்ன செய்ய குழம்ப மாட்டான்.
ஆ.
நேற்று வரைக்கும் அதிமுக பிஜேபியும் எதிர்த்து பேசிவிட்டு, நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து பேசிட்டு, இன்னைக்கு வந்து பிஜேபி தொல்லை கை போடுறாங்க, அதிமுக நெருக்கத்தை ஏற்படுத்துறாங்க. இது என்ன கதை? அவங்க சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வாட போனா பிஜேபி லாயரை வச்சு என்ன செய்யறாங்க, கேஸ் நடத்துறாங்க. இதெல்லாம் அவங்க தொண்டர்கள் பார்ப்பாங்களா இல்லையா? அப்ப இதை இழுத்து விட்டது யாரு? புஸ்ஸி ஆனந்த். அப்ப என்ன செய்திருக்க வேண்டும்? அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கு, இந்த மக்களுக்கு வந்து நம்ம நல்லா செய்ய போறோம், திமுகவுக்கு எதிராக மட்டும் நம்ம செய்வோம் அப்படின்னு அடிப்படையாவது நீ செஞ்சு செஞ்சிருக்கணும். அதிமுகங்கிற கட்சியை தாண்டி, திமுக கூட்டணியை தாண்டி நீ எப்படி ஒருவரல் புரட்சின்னு கொண்டு எப்படி எந்த அடிப்படையில புஸ்ஸி ஆனந்த் வந்து இவ்வளவு தைரியத்தை கொடுத்தாரு, எப்படி அதை நம்புறாரு விஜய்? விஜய்க்கு ஒரு சுய அறிவு இருக்கா இல்லையா? புஸ்ஸி ஆனந்த் சொன்னதுனா நம்ப வேண்டிய அவசியம் விஜய்க்கு இல்லையே. இப்ப விஜய் மீது தவறு இருக்குது, ஆனா இழுத்து விட்டது புஸ்ஸி ஆனந்த் தான். இதை விஜயுடைய இமேஜை டேமேஜ் பண்ணது புஸ்ஸி ஆனந்த் தான். தேவையில்லாம கரூருக்கு கொண்டு வந்து அவரை வந்து உள்ள கொண்டு விட்டு சிக்கல்ல மாட்டி விட்டது வந்து புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற கருத்து தாவேக்கல இருக்கு.
ம், ம்.
இதை நமக்கு கருத்து இல்லை. நம்ம நாங்க நீங்க ஒற்றுமையா இருங்க, நீங்க வாங்க, களத்துக்கு வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க விஜய் எதிர்கொள்ள ரெடியா இருக்கிறோம், பிரச்சாரம் ஆரம்பிக்கட்டுமாங்க, அப்பதானே எங்களுடைய பிரச்சாரம் எப்படின்னு தெரியும்.
இல்ல.
நாங்களும் போவோம்ல, எங்களுடைய கூட்டத்தை நாங்க காட்டுவோம்ல, எங்க மக்கள் எப்படி இருக்காங்கன்னு காட்டுவோம்ல, எங்க மக்களுமே எங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இருக்க கூட்டணி எங்களுடைய பிரச்சாரம் எப்படின்னு பார்க்கணும்ல.
ம், ம்.
அதனால நாம என்ன சொல்றோம்னா, இப்பமாவது பாடம் படிங்க. திரும்பி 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 சொல்லிட்டு இருக்கோம், இப்பமாவது பாடம் படிக்க தெரியா?
அப்போ ஒரு பக்கம் கட்சியோடைய பதிவே ரத்து சொல்லி கூட வழக்கு போஞ்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் மேல அவர் நீக்குங்கன்னு சொல்லி ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ரெண்டையும் சேர்த்து எப்படி புரிஞ்சுக்க, இது என்ன சொல்ல வரீங்க?
புஸ்ஸி ஆனந்துடைய காலில் போய் விடுறாங்க பாத்தீங்களா இல்லையா அந்த வீடியோ? புஸ்ஸி ஆனந்த் காலில் இவங்க விடுறாங்க.
ஆமா, அதுதான் பிரச்சனையா இருக்கு இப்ப.
புஸ்ஸி ஆனந்த் யாரு காலில் விடுறாரு?
ம்.
மோடி அமித்ஷா காலில் விடுறாரு. அந்த வீடியோ வெளியே வரல. புஸ்ஸி ஆனந்த் காலில் இவங்க விடுற வீடியோ மட்டும் தான் வெளியே வந்திருக்குது.
ஓ.
புஸ்ஸி ஆனந்த் யாரு காலில் விடுறாரு?
ம், ம்.
அந்த வீடியோ சேர்ந்து வர வேண்டும். நான் கேட்கிறேன், ஒரு ஒரு கவுன்சிலர் உடைய தேர்தலை கூட நீங்க போட்டிட்டு ஜெயிக்கவில்லை, வெற்றி பெறவில்லை, அதுக்கெல்லாம் நீங்க மகானா ஆயிட்டீங்களா, சங்கராச்சாரிய ஆயிட்டீங்களா?
ம்.
புஸ்ஸி ஆனந்த் கேட்கிறேன். அப்ப நீங்க என்ன சுயமரியாதை பத்தி எல்லாம் வந்து இவர் பேசுறாரு?
ம், ம்.
அஞ்சலை அம்மாள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா?
ம், ம்.
ஆஹ் அப்புறம் வந்துட்டு பெரியாருடைய கொள்கையெல்லாம் சொல்றாருல, நம்ம வாய்கிலேயே ரெண்டு மாநாட்டிலையும் பேசினாரு விஜய். புஸ்ஸி ஆனந்த் காலில் உள்ளதுக்கு எப்படி அனுமதிக்கிறீங்க?
ம்.
புஸ்ஸி ஆனந்த் யாரு? அப்ப விஜய் தன்னுடைய கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் புஸ்ஸி ஆனந்த் கடிவாளம் போடட்டும். புஸ்ஸி ஆனந்த் கடிவாளம் போட்டு அவரை கண்ட்ரோல் பண்றாங்க, கட்சி விட்டு நீக்கட்டும்.
ம், ம்.
இப்ப இருக்கிற சூழ்நிலையில புஸ்ஸி ஆனந்த் கட்சியை விட்டு நீக்கி விட்டாலே விஜய் மேல இருக்கக்கூடிய ஒரு பிப்டி பர்சன்டேஜ் கரை வந்து என்ன செய்யும், ஓடி போய்விடும்.
ம், ம்.
புஸ்ஸி ஆனந்துக்கு எனக்கு வாழ்க்கை வரப்பு சண்டைலாம் ஒண்ணும் கிடையாது.
ம், ம்.
அந்த ஆள் தப்பு தப்பா கைட் பண்றாரோ நான் நினைக்கிறேன்.
ம்.
அவங்க தொண்டர்களே சொல்றாங்க பாருங்க, அவர் ஆசீர்வதிக்கிறார் நின்னு.
ஓகே.
போக வேண்டியதானங்க கரூருக்கு.
ம், ம்.
கரூருக்கு வந்து யாரு போயிருக்க வேணும்? விஜய் போனா கடுமையான கூட்டம் இருக்கு, நீங்க போ, இவர் போயிருக்க வேண்டியதானங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லிக்கு பறக்க தெரியுதுல்ல, கரூருடைய ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதானே. விஜய் வந்தா தான் கூட்டம் ஆகி போவோம்.
ம், ம்.
புஸ்ஸி ஆனந்துக்கு அந்த கூட்டம் வருமா? ஆதவ் அர்ஜுனா கூட்டம் வருமா?
ம், ம்.
அவங்க போயிருக்க வேண்டியதானே. ஏன் மாவட்ட நிர்வாகி, மண்டல நிர்வாகி, ஒன்றிய நிர்வாகி கூட போகலையேங்க.
ஓ.
பதினாறு நாட்கள் கழித்து நாங்க போவோம்ட்டாங்க.
ம், ம்.
இந்த பதினாறு நாள் கழிச்சு இன்னும் விஜய் போன மாதிரி தெரியவில்லை. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் தவறா இருக்குது.
ம், ம்.
தப்பு தப்பா வந்து எல்லாமே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஆட்சி கட்டில மட்டும் முதலமைச்சர் இதுல மட்டும் வந்து உட்கார்ந்துடணும். முதலமைச்சர் நாற்காலி என்னமோ ஃப்ரீயா கிடைக்கிற மாதிரியும் காலியா இருக்கிற மாதிரியும் அது இவர் தான் வந்து உட்காரதுக்கு எல்லா மக்கள் ஏங்குற மாதிரி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரட்டும் பாத்துக்கிடுவோம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடியே புஸ்ஸி ஆனந்த் கட்சை காலி பண்ணி வர போல தெரிகிறது. அவர் நடவடிக்கையில பார்த்தா தவெக தப்புமாங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கிறது.
ம். ஓகே, உங்களுடைய விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மல்லி சார்.
நன்றி.